மெதுவா இரு வாரேன், பார்த்து போகணும். தாத்தி எங்கடா குனிஞ்சு? ஏய் இரு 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 இரு. ஏய் மெதுவா போகணும், மெதுவா மெதுவா இரு. வா வா போ போ இரு இரு, அண்ணன் போட்டு வரும் சரி. ஆ அடுத்து நீ போ, அப்போ இல்லாட்டி இடிச்சுக்கிரு. ஏய் என்னடா தலைகீழா போயிட்டு இருக்கீங்க? ஏய் இருடா. டேய் ரினேஷ் உன்னைய மாதிரியே பண்ணுறியான் பாருடா. இருடா நானும் சறுக்கி வரேன். அப்பாவும் இருங்கடா, இரு அப்பா வரேன்டா. ஐயோ அப்பா, ஐயோ ஆத்தி பார்த்து வாங்கடா. ஏய் பார்த்து ஓரம் ஓரம். ஆ ஏறி ஏறி நீ ஏறி, நான் ஏறி வாப்பா. இந்த இதில் பால் மேலே போடு, பார்த்து வா. ஏய் மேலே ஏற்றி விடுங்கடா. நான் உள்ளே போடு, இந்த மேலே இருந்து வருது பாரு. உள்ளே வருதா? கையை உள்ளே விடக்கூடாது. ஆ ஏறு ஏறு. இல்லை நீ போனேன்னா மிரண்டுருவ. உள்ளே போய் பாரு, அங்கே பாரு, பார்த்து அங்கே பாரு, சூப்பராக்கா. உக்காரு. இதில் போடணும். அந்த அண்ணன் போகிறேன் பாரு.
நானும் அவனை மட்டும் பக்கத்துல ஒரு சின்ன இதுக்கு விளாடுற மாதிரி ஒரு இடம்.
அந்த பாரு பாப்பா சுற்றுது பாரு. இங்கே இங்கே பாரு,
க்ளோஸ்டு பார்க். இல்ல இல்ல இல்ல, க்ளோஸ்டு பார்க்கு. இண்டோர் இண்டோர் தாம்மா.
பார்த்து பார்த்து பார்த்து, பாப்பா இருக்கு பார்த்து. ஏய் போதுமா? இரு. ஏய் அவனை புடுறா. ஒரு நிமிஷம் இரு. இருடா அப்பா வந்துக்கிறேன். இரு இரு அப்பா வந்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு. அது கீழே வரைக்கும் போவோம். இரு இரு. ஒரு ஒருத்தரா போங்க. நேசு யார் கீழே போய்க்கிறது? ஃபஸ்ட் நீ கீழே போறியா? இரு அண்ணன் ஃபஸ்ட்டு கீழே உள்ள போய் நிற்கட்டும். ஒரு நிமிஷம் இரு.
திடீர்னு நடுவில் மாட்டிக்கிட்டானா?
ஆ
நடுவில் மாட்டிக்கிட்டானா?
அது எப்படி கீழே போயிட்டியான்னு தெரியும். அப்பா வந்துடுவேன்ல, நீ போ.
ஆஹா வேணாம், நீ வருவியாப்பா?
ஆ அப்பா வரேன், அப்பா வரேன். இரு, நீ ஃபஸ்ட்டு நீ போடா. இருடா இரு, அப்பா வரேன்டா, போறா. அப்பா வரவா? ஆ போ, மெதுவா போ. இரு பார்த்து. ஆ ஓகே. ஏய் வந்துட்டானா? இரு, அப்பா வந்துக்கிட்டு இருக்கேன்டா. என்னையும் உள்ள விட்டீங்களாடா டேய். ஐயோ என்னடா எது அதுக்குள்ளேயே போகுது? எங்கடா இருக்கீங்க? ஐயோ ஐயோ, என்னை பிடிச்சி இழுங்கடா. ஐயோ டேய், உங்களை பார்க்க வந்து அப்பா உள்ள பார்த்து வா. இரு இரு, அப்பா கூப்பிட்டு வரேன். அந்த அண்ணன் கூட போ. என்னடா உள்ள மாட்டிக்கிட்டாட்டா? ஏய்ப்பா கையை பிடிச்சிருக்காரா பார்த்து. ஏய் அங்கே போடுறா, அவன் தலைகீழ போயிட்டு இருக்கான். இரு இரு இரு, அப்பா வரேன். ஏய் அங்கே போற. இரா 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 இரா. ஏய் இரா இரா. ஏய் சி உட்காரு. அங்கே பாரு அண்ணனை, மேலே எங்கேயோ இருக்கான் பாரு. எங்கடா இருக்க? இந்தா இருக்கேன் பாரு அண்ணன், மாடியில் இருக்கான். ஆ மாட்டு, நீ மாட்டு உட்காரு. அப்பா உட்காரு வா. இங்கே பாரு, இங்கே பாரு, உட்காரு. நம்ம இதை மாட்டுவோம்டா. டேய் என்ன மறுபடியும் அதுக்குள்ளேயே போற? எதுக்குள்ளடா போறீங்க? விளாடுவோமா? நம்ம போடுவோமா? இரு அப்பா அள்ளி போடவா? ஆஃப் பண்ணு. இங்கே பாரு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு. ஆ இப்போ ஒன்று ஒன்றா மாட்டுறியா? நிறையா இருக்கா? எல்லாத்தையும் மாடா பிடுங்குற. ஏதாவது மாட்டு. இவ்வளோ மாட்டிட்ட, ஒன்று விடாமல் பிடிங்கிட்டியாடா டேய். ஒரே கலர்ஸ். மெதுவாக மெதுவாக இடிச்சுக்கிறாத.